நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு கேக்கை பார்க்க போறீங்க. ஒண்ணு இல்லைங்க, டால் கேக் தான். நீங்க பார்க்காத கேக் தான், ஆனா நாங்க அடிக்கடி பண்ண கேக் இது. ஆல்ரெடி இந்த கேக் வந்து பாத்தீங்கன்னா 5-6 டைம் பண்ணியாச்சுங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா ரீதா ஏன் வீடியோ எடுக்கல, ஏன் வீடியோ எடுத்து போட்டுருக்கலாம்ல, என்னோட கலை வண்ணத்தை நான் காட்டியிருப்பல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த கேக் ஆர்டர் வரும்போது மட்டும் எனக்கு ஏதோ ஒரு வேலை வந்துருதுங்க. சோ இந்த டால் கேக் இது வரைக்கும் நான் வீடியோ எடுத்து போட்டதில்ல. இன்னைக்கு ரீதா இருந்துகிட்டு நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது, இதுதான் உனக்கு வேலையே, இது நீ இன்னைக்கு வீடியோ எடுத்து போடுற, இந்த கேக் எனக்கு செய்ய தெரியும்னு சொல்லி நான் காட்டணும்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவ்வளவுதானே ரீதா, உன் ஆசைக்காகவே இந்த கேக் இன்னைக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரீதா செய்யக்கூடிய இந்த டால் கேக்கை அழகா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டால் கேக்கோட ஃபினிஷிங் சூப்பரா வந்திருக்குங்க. இந்த டால் கேக் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. கஸ்டமர்ஸ் கேக்லாம் நிறைய பண்ணிட்டு தான் இருக்கும். கஸ்டமர் கேட்ட மாதிரி அவங்களோட ஆசைக்கு ஏத்த மாதிரி அழகா ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. சோ ஃப்ரெஷ் கிரீம் கேக்ஸ்க்கோ ப்ரௌனிஸ்க்கோ எப்பவுமே நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி இது வந்து 1.5 kg vanilla ஃபிளேவருங்க. அது மட்டும் இல்லைங்க, ப்ரௌனிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஹோம்மேட் சாக்லேட் இல்ல ப்ரௌனி பால்ஸ் எதுனாலும் ஃப்ரீயாவும் வந்துருங்க. சோ ஒரே கலர் ரெண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சூப்பரான ஆஃபர்ஸ் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ரைட்டுங்க, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பை.